வணக்கம் நண்பர்களே. அகமதாபாத் விமான விபத்து இது மிகப்பெரிய துயர சம்பவம். அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். இந்த சம்பவம் எதை நமக்கு கற்பிக்கிறது? நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருந்தவங்கள் எத்தனையோ கனவுகள், எத்தனையோ ஆசைகள், எத்தனையோ விஷயங்களை செய்யணும்னு நினச்சி அதை கடைசியில் வந்து ஒரு நொடியில் வந்து எல்லாமே காணாமல் போயிடுச்சு. ஒருத்தர் வந்து ஃபேமிலியை ஓவரால் வந்து இந்தியாவிலிருந்து யூகேயில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் என்ஜினியர், மூணு குழந்தைகளோட டாக்டர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு கூப்பிட்டு போனவர் ஒரு நொடியில் மொத்த குடும்பமே காணாமல் போயிடுச்சு. இரண்டு பேத்திகள் வந்து பாட்டியுடைய பிறந்த நாள் கொண்டாட வந்தவங்க திரும்ப போகிறதுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க. ஒரு விமானி, திருமணமாகாத விமானி, தன்னுடைய தந்தை வந்து தொண்ணூறு வயசு தந்தைக்காக அடுத்த மாதத்துலேருந்து வேலையிலிருந்து ஓய்வு பெற்றுட்டு தந்தையே பார்க்குறதா சொன்னவர் வந்து இன்று இல்லை. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ பாடங்களை மனிதர்களுக்கு கற்பிக்குது. இந்த மனிதர்கள் வந்து எத்தனையோ கோபங்கள், பேராசைகள், பொறாமைகள், ஒரு அன்பு இல்லாத தன்மை, பணத்தின் மீது அளவுக்கு அதிகமான நாட்டம். ஸோ இது எல்லாம் வந்து மனிதர்கள் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் வந்து எத்தனையோ கனவுகளும் ஆசைகளும் இருக்குது. அந்த கனவுகளும் ஆசைகளும் வந்து ஒரு நொடியில் காணாமல் போகுது. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஈகோ, பொறாமை, ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் விட்டு கொடுக்காத தன்மை, இதெல்லாம் வந்து வெறுப்பு, இதெல்லாம் தேவையா? அதை நம்ம யோசிக்க வேண்டிய தருணம் இது. நம்ம மனிதர்கள் வந்து அளவுக்கு அதிகமான பணம், பதவி, ஆசைகள் இதெல்லாம் இருக்கிறதுனால செய்ய வேண்டிய வேலைகளை சில நேரங்களில் சரியாக செய்யாமல் அல்லது சில காம்ப்ரமைஸ் ஃபார்முலால செய்யாமல் விடுறதுனால தான் ஏதோ இடத்துல இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்குது. ஸோ நமக்கு நாமே வந்து நம்மளுடைய இந்த மாதிரி இருக்கக்கூடிய குணங்களை, அதாவது வெறுப்பு, கோபம், ஈகோ.